ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Kovai Dhana vlog. இன்றைக்கி இந்த vlogல பார்த்திங்கன்னா தொடர்ந்து புத்தாண்டுக்கான க்ளீனிங் வேலை தான். இன்றைக்கி என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன் அப்படின்னா, பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி போடலான்னு முடிவு பண்ணியிருந்தேங்க. ஆனால் காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா ஏதோ அவங்க வானம் கருகுமுனே இருந்தது. சரி கிளைமேட்டை பார்த்தேன், வேண்டாம் இன்றைக்கி வந்து பெட்ஷீட் துவைக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிவிட்டு படிக்கட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டேன். எங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்குது, அதோட இலையெல்லாம் விழுந்திருந்தது. சப்போஸ் மழை வந்துச்சுன்னா நனைஞ்சா ரொம்ப வலுவலுன்னு ஒட்டிரும். அதனால் அங்கே படிக்கட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு க்ரீன் டீ போட்டுக்கிட்டேன். க்ரீன் டீ போட்டுட்டு நான் அதே மாதிரி வந்து செடியெல்லாம் பார்த்துட்டு அது பக்கத்தில் உட்காந்து நல்லா மெதுவாக ரசித்து ருசித்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சேமியா செஞ்சுருந்தேன் காலையில் டிஃபனுக்கு. சேமியா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தனியாக சுடுதண்ணியில் வேக வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு மூடி வச்சோம்னா சேமியா வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு பார்த்திங்கன்னா நம்ம சேமியாவுக்கு எப்பவும் போல் தாளிச்சிட்டு கடுகு, உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்படியே அந்த வடித்த சேமியா போட்டோம் அப்படின்னா சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. நூடுல்ஸ் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க சேமியா வந்து உதிரி உதிரியாக நல்லா வெந்திருந்தது, அருமையாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் பார்த்திங்கன்னா கருக்கள் இருந்துகிட்டே இருந்தது. அதனால் சரி நான் பெட்ஷீட்டெல்லாம் இன்றைக்கி துவைக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிவிட்டு எங்களோட கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு துணியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மினி வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிட்டேன். சரி ஒட்டுக்கா பெட்ஷீட்டு துணியெல்லாம் துவைச்சா ரொம்ப வேலையாக இருக்கும். அதனால் சரி இன்றைக்கி கொஞ்சமாக இந்த துணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் துவைச்சி எடுத்துட்டேன். இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். சப்போஸ் மழை வந்தாலும் அப்படியே இந்த ஸ்டாண்டை இதில் வந்து சக்கரம் இருக்குது, அப்படியே நம்ம இழுத்து படிக்கட்டுக்கடியே வச்சுக்கலாம். மழை வந்தாலும் நம்மளுக்கு பயம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம ஓடி ஓடி துணியெல்லாம் தூக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் லஞ்சு செய்ய வந்துட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா முட்டை கிரேவியும் தயிரும் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். முட்டை கிரேவி ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் வந்து போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு ஈவினிங்க்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நான் வந்து இப்போது அதில் ஸ்நாக்ஸ் செய்ய கிளம்பிட்டேன். இது ரொம்பவே சிம்பிளுங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக குழந்தைகளுக்கு பிடிச்சிருக்கும். சீஸ் எல்லாம் போட்டிருக்கனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மைதா எடுத்துட்டேங்க, ஒரு கப் கோதுமை மாவு. அதில் பார்த்திங்கன்னா நம்ம சோடா உப்பு, அப்புறம் உப்பு சுவைக்கேற்ப. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்ரு போடணும். எனக்கு பட்ரு பிடிக்காது, அதனால் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீஸ் க்யூப் விற்கிது, அதை வந்து நல்லா துருவி எடுத்துகிட்டு அது இது எல்லாம் சேர்த்து கையில் வெறும் மாவில் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பால் இருக்குங்களா, பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸு. நம்ம குழந்தைகளாம் இப்போ லீவில் இருக்காங்க. அப்பப்போ போய் அவங்க கடையில் அது இது வாங்குறதுக்கு பதிலா இப்போ நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படிக்கட்டுக்கு அடியே, அப்புறம் பால்கனி, நம்ம ஷூ வைக்கிற இடம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சோப்பு தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு பாத்ரூம் உள்ள பாத்ரூம் 2 பாத்ரூம் இருக்குது. 2 கதவையும் பார்த்திங்கன்னா நான் இந்த சோப்பு தண்ணி வச்சு எப்பவுமே கழுவி விட்றனால அவ்வளோவா அழுக்கு இருக்காது. லைட்டாக அந்த மஞ்சி வச்சு எல்லாம் தேய்ச்சி கழுவி விட்டாச்சு. இன்றைக்கி வேலை இவ்வளோதாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட்ஸும் லைக்கும் தான் என்னை மேலும் மேலும் உற்சாகப்படுத்துது. அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் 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 பாய்.